ஹாய் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்முடைய NMMS exam குறித்தான, அதாவது தேசிய வருவாய் வழி மற்றும் திறன் படிப்பிற்கான உதவித்தொகைக்கான அந்த எக்ஸாம் குறிப்பான ஒரு அறிவிப்பை தான் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் வெளியாகி இருந்தது. அந்த அறிவிப்பை தான் நம்முடைய சேனல் நண்பர்களுக்காக நாம் இப்போ கொண்டு வந்து சேர்த்திருக்கிறோம். இந்த National Means cum Merit Scholarship Scheme Examination NMMS exam அப்படிங்கிற இந்த எக்ஸாம் யார் எழுதலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 2024-25 கல்வியாண்டில் எந்த மாணவர்களெல்லாம் 8ஆம் வகுப்பு படித்து கொண்டிருக்கிறார்களோ, கரண்ட் இயரில் எந்த மாணவர்களெல்லாம் 8ஆம் வகுப்பு படித்து கொண்டிருக்கிறார்களோ அந்த மாணவர்கள் மாணவியர்கள் கலந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரசின் மூலம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஸோ இதற்கான உதவித்தொகை இந்த NMMS எக்ஸாமில் வெற்றி பெற்றால் நமக்கு கிடைக்கக்கூடிய பெனிஃபிட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் தேர்ச்சி பெறும் மாணவ மாணவியருக்கு 9ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை +2 முடிக்கிற வரை ஆண்டிற்கு 12,000 உதவித்தொகை, அதாவது ஒரு மாதத்திற்கு 1000 என்று வைத்து கொண்டால் ஒரு ஆண்டிற்கு 12,000 உதவித்தொகை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அரசால் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இதற்கான தகுதிகள் என்ன தகுதிகள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர்கள் அரசு பள்ளி மாணவர்களாக இருக்க வேண்டும் அல்லது அரசு உதவி பெறக்கூடிய பள்ளி மாணவர்களாக இருக்க வேண்டும். மாநகராட்சி, நகராட்சி, ஊராட்சி, ஒன்றிய நடுநிலை பள்ளிகளுடைய மாணவர்களாக இருக்க வேண்டும். அவர்கள் குறிப்பாக 8ஆம் வகுப்பு மாணவர்களாக இருக்க வேண்டும். அது போக அவர்களுடைய அந்த எக்ஸாம் எழுதக்கூடிய அந்த பையனுடைய அந்த ஸ்டூடெண்டுடைய ஆண்டு வருமானம் 3,50,000க்கு மீகாமல் இருக்க வேண்டும், அதற்கு உள்ளாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது போக இந்த தேர்வுக்கு எப்படி விண்ணப்பிப்பது அப்படின்னு கேட்டிங்கன்னா, தங்கள் பயிலக்கூடிய பள்ளி தலைமை ஆசிரியரை, தங்கள் பயிலக்கூடிய பள்ளியுடைய தலைமை ஆசிரியரை அணுகி அந்த NMMS எக்ஸாமுக்கான விண்ணப்ப படிவங்களை பூர்த்தி செய்து வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது போக அவர்கள் அந்த விண்ணப்ப படிவத்தில் கைபேசி எண், அந்த கைபேசி எண் முக்கியமானது. அந்த கைபேசி எண்ணின் மூலமாக OTP போன்ற தகவல்கள் பெறப்படும் அப்படிங்கிறதுனால அந்த கைபேசி எண் குறைந்தது 5 ஆண்டுகளுக்கு மாற்றாமல் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட கைபேசி எண்ணை அளிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டும் சொல்லியிருக்காங்க.
ஸோ இது போக மாணவர்கள் தங்கள் பயிலும் பள்ளிகளில் அமைந்திருக்கும் மாவட்டத்தை, பள்ளி அமைந்திருக்கும் மாவட்டத்தை தான் குறிக்க வேண்டுமே தவிர தாங்கள் குடியிருக்கக்கூடிய மாவட்டத்தை குறிக்கக்கூடாது. ஏன்னா பள்ளி ஒரு மாவட்டத்தில் இருக்கும், மாணவனுடைய இல்லம் மற்றொரு மாவட்டத்தில் இருக்கும். ஸோ அதனால் பள்ளி இருக்கக்கூடிய அந்த மாவட்டத்தை தான் குறிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இது போக மாணவனுடைய பெயர், பாதுகாவலர் பெயர், பிறந்த தேதி, ஆதார் எண், பாலினம், கைபேசி போன்ற விவரங்கள் ஆதார் அட்டையில் உள்ள விவரங்கள் அனைத்தும் சரியாக இருக்க வேண்டும். குளறுபடியான விவரங்களை அளிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது போக இந்த தேர்வுக்கான ஆன்லைன் கட்டணம் அப்படின்னு கேட்டால், ஆன்லைன் கட்டணம் ஒரு மாணவனுக்கு ரூபாய் 50 அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த தேர்வு முறை எப்படி நடக்கும் அப்படின்னு கேட்டால், இந்த தேர்வு முறை இரண்டு பகுதி, அதாவது பகுதி 1, பகுதி 2 என்ற இரண்டு தேர்வு பகுதிகளை கொண்டதாக இருக்கும். பகுதி 1 அப்படிங்கிறது மனத்திறன் தேர்வு, மென்டல் அபிலிட்டி டெஸ்ட் ஆகவும், பகுதி 2 அப்படிங்கிறது படிப்பறிவு தேர்வாகவும் இருக்கும். படிப்பறிவு தேர்வாக கொண்டதாக இருக்கும். ஸோ இது போக இதனுடைய பாடத்திட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பகுதி 1 மற்றும் பகுதி 2 இரண்டுமே 7ஆம் வகுப்பிற்கான முழு பாடமும் 8ஆம் வகுப்பிற்கான முதல் 2 பருவத்திற்கான பாடங்களை கொண்டதாக இருக்கும். 8ஆம் வகுப்புல ஃபுல்லாக வராது, ஃபர்ஸ்ட் டேர்ம் செகண்ட் டேர்ம் பாடப்பகுதிகளை கொண்டதாக இருக்கும். இந்த பகுதியில் கணிதம் 20, அறிவியல் 25, சமூக அறிவியல் 35 என மொத்தம் 90 வினாக்களை கொண்டதாக இந்த தேர்வு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாமே one way type objective type கொஸ்டின்களாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த தேர்வை பற்றிய முழுமையான தகவல்களை நாம் நம்முடைய நேயர்களுக்காக கொண்டு வந்து சேர்த்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாம் நம்புகிறோம். இந்த தேர்வை பற்றி ஏற்கனவே இந்த தேர்வு எழுதிய நபர்களாக இருந்தால் உங்களுடைய அனுபவம் என்ன, இந்த தேர்வை பற்றின கூடுதல் தகவல்கள் உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொன்னால் நம்முடைய கமெண்ட் பேஜில் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய்.